அலூச் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலகத்தரம் தமிழக உற்பத்தியில் அலூச் டைல்ஸ் டி என்டர்டைமென்ட் வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரண் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் இருபது ஏழு முதல் திரையரங்குகளில் பேசுனேன் காலையில் ஒன்பது மணிக்கு மணிக்காருன்னு எங்க வீட்டுக்கார் போனாரு இவங்க வரைக்கும் வெயிட் பண்ண எங்க போனாருனே தெரியல அப்ரமதா தெரியுது தனிப்பட போலீஸ் வந்து எங்க வீட்டுக்காரர் அரஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிவிட்டு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவரு தான் ஏதோ பண்ணிட்டு தான் சொல்லி அவர் அரஸ்ட் அவருக்கு அவருக்கும் இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அவர் எனக்கு அவர் கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு வருஷமாக ஆகுது ரெண்டு வருஷமாக அவர் எந்த விதமான ஒரு குற்றநடவையும் ஈடுபட்டுறது கிடையாது அவர் நானும் என் குழந்தையும் என் குழந்தை போகிறது ஒன்றரை மாதம் ஆகுது நாங்கள் மூணு பேருமே எந்த பிரச்சனையும் வேணான்னு நாங்கள் தனியாக நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் இப்போ போலீஸ் வந்து என் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணி போலி என்கவுண்ட் பண்ணுறதுன்னு சொல்லி பேச்சு வருது எனக்கு இதுக்காக பயமாக இருக்குது நான் என் குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தயவு செஞ்சு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும் அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது ஆகும் அந்த கொலை நடக்கிறப்போ கூட எனக்கு எனக்கு அன்றைக்கி தான் சீமந்தமே அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது என்கிட்ட அன்றைக்கி ஏன் கூட தான் இருக்கார் ஆனால் தேவையில்லாமல் அவரு தான் வந்து இந்த கொலைக்கு திட்டமிட்டுருக்காருன்னு சொல்லிட்டு டிவி சேனல் டிவி சேனல்களும் இதுமாரி தகவல்களுக்கு பொய்யான தகவல்கள் வந்திருக்குது அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது உறுதியாக நான் சொல்லுவேன் அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது தேவையில்லாமல் காவல்துறை வந்து அவரை வந்து தேடி நீ அரஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க தயவு செஞ்சு அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை தயவு செஞ்சு தமிழக அரசு அவர் உயிர் எந்த வித ஆபத்து இல்லாமல் அவரை காப்பாற்றணும் தயவு செஞ்சு அவரை நீங்கள் தான் எங்கிட்ட ஒப்படைக்கணும் அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் தயவு செஞ்சு அவர் எங்கிட்ட ஒப்படிங்க அவர் எந்த குற்ற குற்றநாடுகளும் ஈடுபட்டதே கிடையாதுங்க அவருக்கு பொய்யான தகவலை பரப்பிட்டு தேவையில்லாமல் அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது தயவு செஞ்சு அவருக்கு உயிரி தேர்ந்து தமிழ்நாடு அரசு தான் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும் அவர் தயவு செஞ்சு என்கிட்ட ஒப்படைச்சிருந்தேன் ப்ளீஸ் நான் இந்த குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன் மின்னிலேருந்து இருக்கேன் எங்கே போனார்னே தெரியல ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு தயவு செஞ்சு அவர் என்கவுண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க அதெல்லாம் என்னால் தயவு செஞ்சு குழந்தைக்காரு ப்ளீஸ் தமிழக அரசுகள் இது நடவடிக்கை எடுக்கணும் எனக்கு என் கணவரை என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க அது எந்த இது குற்றுநாடுகளையும் ஈடுபட்டது கிடையாதுங்க இதை இது தமிழக அரசு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் என் கணவர் செயல் செஞ்சு என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க ப்ளீஸ் அலூச் ஸ்டைல்ஸ் ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலகத்தரம் தமிழக உற்பத்தியில் அலூச் ஸ்டைல்ஸ் டூ டி வழங்கும் சி பிரேம்குமாரி இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் இருபது ஏழு முதல் திரையரங்குகளில்